Virupaksha Vishwesha Vishwadideva Virupaksha Vishwesha Vishwadideva Mahadeva Deva Mahanubhava Mahadeva Deva Mahanubhava Virupaksha Vishwesha Vishwadideva Mahadeva Deva Mahanubhava Mahadeva Devesha Devadideva Mahadeva Devesha Devadideva Smarare Purare Amare Hare Smarare Purare Amare Pahimam Mahadeva Devesha Devadideva Smarare Purare Amare Pahimam Yamare Pahimam Smarare Pahimam Purare Pahimam Mahadeva Pahimam Devesha Pahimam Devadideva Smarare Pahimam Devadideva Purare Pahimam Devadideva Yamare Pahimam Vishwesha Deva Pahimam Pahimam. Hara நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சித்சபேஷா சிவசிதம்பரம் நம சிவகாமி ஜெகதம்பிகே. திருச்சாழல் இறைவனுடைய காருண்யத்தை எடுத்தோதும் உயர்ந்ததான பணுவல். இறைவன் எங்கும் இருக்கின்றான், அவன் செய்யாத லீலைகளே இல்லை எனலாம். அதை பட்டியலிட்டு காட்டுகின்றார் பல்வேறு இடங்களிலே. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்க தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி. தேவர்கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் ஏனேடி. தொக்கவனம் வந்தவர் தம்மை தொக்கன வந்தவர் தம்மை தொக்கன வந்தவர் தம்மை தொலை தருளி அருள் கொடுத்து தொக்கன வந்தவர் தம்மை தொலை தருளி அருள் கொடுத்து அங்கச்சனுக்கு மிகை தலை மற்ற அருளினன் கான் சாழலோ. அங்கு எச்சனுக்கு மிகை தலை மற்று அருளினன் கான் சாழலோ. தக்கனை எச்சனை தலை அறுத்து பர்வதிபதியான பரமசிவன் சதிதேவியின் பதி பசுபதி ஜீவராசிகளுக்கும் பதி அவன். தக்ஷன் யாகத்திலே பரமசிவனை தவிர்த்து அத்துணை தேவகணங்களுக்கும் ஹவிர்பாகம் அளித்தான். பிரம்மாதிகள் கூறினர் இது தவறு என்று. கேட்கவில்லை, செய்தான். அந்த யாகத்திற்கு தான் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டாள் சதிதேவி. அம்மா, அழைப்பில்லையே, ஏன் செல்கின்றாய் என்றார் இறைவன். அவள் கேட்கவில்லை. அவனுக்கு புத்தி சொல்லிவிட்டு வருகின்றேன் என்றார். சரி, ஆவது ஆகட்டும், அக்கணமே சென்று வா என்று தன் படைகளையும் துணைக்கு அனுப்புகின்றார். தக்ஷன் யாகத்தை யாவையும் செய்தான். ஹவிர்பாகம் மறுத்தான் பரமசிவனாருக்கு. அதை சுட்டிக்காட்ட விரும்பி வீரபத்ரனை தியானித்தார். தன் குமாரனான வீரபத்ரன் 1000 தலை 1000 தோள்கள் 2000 கைகளைக் கொண்டு பல்வேறு ஆயுதங்களால் தக்ஷ யாகத்தை அழித்தான். தேவர்களை ஒழித்தான். பல்வேறு தலைகளை அரித்து ஓமகுண்டத்தை நிரப்பினான். தேவகணங்களும் தொகுதியாக கூடி வந்தவர்களும் திசையெங்கும் ஓடி மறைந்தனர். தக்ஷனின் யாகத்தை யாவையும் தலைகளை அறுத்து அதையே அவிர்பாகமாக ஆகுதியாக தந்து தேவகணங்களுள் ஒரு தொகுதியாக கூடி வந்தவர்களை எல்லாம் அழித்தது. இது அவன் மரச்செயல் அன்றோ? அவன் செய்தது ஏன் என்று ஒரு கேள்வி தோழி கேட்கின்றாள். தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் ஏன் ஏடி. அவ்வாறு கூடி வந்த தேவர்களை அழித்து அருளினார். ஆனால் அறுத்து விட்டானே தவிர பிரம்மாதியர் விஷ்ணுவின் தலைமையிலே வந்து பரமசிவனை ஸ்துதிக்கின்றனர். ஆசுதோஷியான பரமசிவன் அனைத்தையும் மறந்தார். தக்ஷன் பிரஜாபதி, அழிவற்றவன். அவன் தலை மட்டும் முண்டமாக ஆயிற்று. வீரபத்ரனுடைய கத்தியினால் அறுபட்ட தலை உடையவனாய் இருந்தான். உயிர் நீங்கவில்லை. பிரம்மபுத்திரன். எனவே யாககர்த்தாவாகிய அவன் அந்த பாதியிலே விடுபட்ட யாகத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று ஒரு பெரும் கருணையினாலே அவனுக்கும் ஒரு தலையை எடுத்து வந்து பொருத்த சொன்னார். அவ்வாறு ஒரு ஆட்டுத்தலை பொருந்த அந்த ஆட்டுத்தலையால் துதித்தான். அது சமகம் என்றும் மே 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 என்று வரும். சஞ்சமே மயஷ்டமே பிரயஞ்சமேனு காமஷ்டமே என்று வேதம் உயர்ந்ததான ருத்ரபாகத்திலே பிரார்த்தனா அத்துணையும் ஒருங்கே சேர்ந்து இவ்விடத்திலே தக்ஷனுடைய கூற்றாக எடுத்து காட்டுகின்றது. தொக்கண வந்தவர் தம்மை தொலைத்து அருளி, கூடி வந்த தேவகணங்களை அழித்தருளினான். மீண்டும் அவர்களுக்கு பல் போனவர்களுக்கு பல்லு, கண் போனவர்களுக்கு கண்ணு, செவி போனவர்களுக்கு செவி, உயிர் போனவர்களுக்கு சுவை, அருந்த கவைகள், அருந்த தலைகள், அருந்த அறுபட்ட கைகள் முண்டமாக கிடந்த அனைத்தும் மீண்டும் உயிர் பெற்றன. அவ்வாறு கிருபை செய்தான். தக்ஷனுக்கும் ஒரு ஆட்டுத்தலையை அருளினான். கூடி வந்த தேவகணங்களை அழித்து அருளினாலும் மீண்டும் அவர்களுக்கு அறுத்த பாகங்களை தந்தான். யாககர்த்தாவுக்கு மிகுதியாக இருந்த ஒரு தலையை எடுத்து பொருத்த அது ஆட்டுத்தலை எனவும் உரைப்பர். இதனால் அவன் அருளின் திறத்தை எவ்வாறு கூறலாம் என்று மணிவாசகனார் பதில் இருக்கின்றார். தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்து அங்கு தக்ஷனுக்கு மிகை தலை மற்று மீந்து போன ஒரு தலையை பொருத்தி அருளினன்கான் சழலோ. மிகைத்தலை ஆட்டுத்தலை அதை பொருத்தினான். அவன் அருளால் அவன் அருளின் சிறப்பை நினைந்து போற்றுவாமாக, அதை நினைந்து உய்வோமாக. திருச்சாழல் என்கின்ற இந்த பதிகத்தினாலே இறைவனின் மரக்கருணையை இங்கு பாடி பரவுகின்றார். வா மங்களம் வகார மங்களம் வடமுலனினே அதே குரவே மங்களம் அல்லி வட பத்ரஜாயினே குரவே மங்களம் இல்லி மணிவாசக சுவாமி நீயே மங்களம். ஓம் மங்களம் ஓங்கார மங்களம் ஓம் நம சிவாய குரவே மங்களம் வாசக குரவே மங்களம் மணிவாசக குரவே மங்களம். ஹர நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் நம சிவகாமி ஜெகதம்பிகை சிவகடாட்சம் பரிபூர்ணம்.